இங்க பாரு, இங்க பாரு. இப்போ இதுல என்ன மண்ணாளுன்னா ஆறு மரணிச்சிருது, ஆறு செத்துருது. ஆறு செத்துருச்சுங்கிறதுக்கு சான்று இந்த பனை தான். இந்த பனையின் தன்மை என்ன? இது பாலைவனத்தில் வராது, ஆனால் வறண்ட நிலத்தில் செழித்து வளரும். மற்ற மரங்களைப் போல இவன் பக்கத்தில் பக்க பக்கத்திலே வேர்களை பரப்ப மாட்டான். கீழே அப்படியே உள்ள போய் அவனுக்கு டியூப் மாதிரி குழாய் மாதிரி தான் அவனுக்கு நீரை உறிஞ்சி ஆயிரம் அடிக்கு கீழே போய் அந்த தண்ணீரை உறிஞ்சி கொண்டு வந்து தண்ணீரை உறிஞ்சி கொண்டு வந்து அந்த பனை என்ன பண்ணும், அப்படியே வச்சுக்கிறோம். அந்த நீர் வளத்தை பெருக்கி நிலத்தின் வளத்தையும் பெருக்கி கொடுக்கும் பனை. அப்ப பத்து பனை மரம் ஒரு கிணறை சுற்றி இருந்தால் நீரை கடைசி வரை வற்ற விடாது என்கிறார் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள். அந்த பனை ஆயிரம் அடிக்கு கீழே இருந்து தண்ணீரை எடுத்து வரக்கூடிய ஆற்றல் பெற்ற பனை கழுத்து முறிந்து வாழ முடியாமல் வறண்டு சாகிறது என்றால் உன்னுடைய நிலம் நீரற்ற நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது, உன்னுடைய நிலம் பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை உனக்கு பறைசாற்றுகிறது, எச்சரிக்கிறது, அறிவுறுத்துகிறது, எடுத்து சொல்லுகிறது. அதுதான் இந்த பனை, தென்னை, பாக்கு, இந்த மரங்கள் எல்லாம் ஆத்து கரையில் நிற்கிற மரங்களை கழுத்து முறிஞ்சு சாவதே சான்று.